அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுகரங்க மகாதேசிகாய நம. இருபத்தஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை காலை உணவாக பூரி சாம்பார் கார சட்னி வழங்கப்படுகிறது. உணவு வழங்கும் இடம் டவுன் கண்டியபேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள E C R சேவை மையம் Rசோயாதொண்டுநிறுவனம். அதில் உள்ள ஆதரவற்றோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பாதித்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறதுமா. கொரோனா காலகட்டத்திலிருந்து இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரெகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை குளமசில உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரே வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குற வாங்கி பயனடைங்கம்மா. Shri Agathiyar sanmaraga sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. ஓம் முருகா சரணம்.